கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவில் மருத்துவராக பணியாற்றி வருபவர் மருத்துவர் பாலாஜி. பெருங்களத்தூரில் வசித்து வரும் விக்னேஷ் என்பவரது தாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கடந்த ஒரு சில மாதங்களாக கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மருத்துவர் பாலாஜி தான் விக்னேஷின் அம்மாவுக்கு மருத்துவம் பார்த்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தன்னுடைய அம்மாவுக்கு சரியான சிகிச்சை அளிக்காத காரணத்தால் அம்மாவின் உடல்நிலை மோசமடைந்திருப்பதாக விக்னேஷ் முடிவு செய்து மருத்துவர் பாலாஜியை தாக்க திட்டமிட்டுள்ளார். இன்று OPD பிரிவில் சாதாரண நோயாளி போல காத்திருந்து மருத்துவர் பாலாஜியை சந்தித்ததும் மறைத்து வைத்திருந்த கத்தியால் பாலாஜியை சரமாரியாக குத்தினார் விக்னேஷ். உடனடியாக இரத்த வெள்ளத்தில் மருத்துவர் பாலாஜி சரிந்து விழுந்தார். தப்பி ஓட முயன்ற விக்னேஷை அங்கிருந்த மருத்துவமனை ஊழியர்களும் பொதுமக்களும் மடக்கி பிடித்தனர். தொடர்ந்து அங்கே வந்த போலீசார் விக்னேஷை கைது செய்து அவரிடமிருந்த கத்தியை பறிமுதல் செய்தனர். கழுத்தில் கத்தி பாய்ந்ததும் மருத்துவர் பாலாஜி கிட்டத்தட்ட மரணத்தை நெருங்கிவிட்டார். மருத்துவமனையிலேயே சம்பவம் நடந்ததால் உடனடியாக எங்களால் அவருக்கான சிகிச்சைகளை கொடுத்து அவரது உயிரை காப்பாற்ற முடிந்தது. அவருக்கு ஏற்கனவே குறைந்த இரத்த அழுத்த பாதிப்புகள் இருப்பதால் தற்போது குறைந்த இரத்த அழுத்தம் ஏற்பட்டு மிகுந்த ஆபத்தான நிலையில்தான் மருத்துவர் பாலாஜி இருக்கிறார் என்று உடன் பணியாற்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மருத்துவர் பாலாஜிக்கு நடந்த கொடுமையை கண்டித்து அரசு மருத்துவர்கள் சங்கம் ஸ்ட்ரைக் அறிவித்திருக்கிறது. அவசர சிகிச்சையை தவிர மற்ற சிகிச்சைகளை மேற்கொள்ள மாட்டோம் என்று அரசு மருத்துவர்கள் அனைவரும் போராட்டத்தில் குதித்துள்ளனர். எங்களுக்கு போதுமான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் ஒரு பாதுகாப்பற்ற சூழலில்தான் அரசு மருத்துவர்கள் வேலை செய்கிறோம் என்பதை அரசு புரிந்து கொண்டு எங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர்.
My India 24x7 முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.